ஆண்டவர் டி எம் எக்ஸ் முறுக்கு கம்பிகளின் அரசு வணக்கம் இது மனிதா மனிதா காலை வணக்கம் தொடர் வணக்கம் தொடர் இன்றைய தினம் செய்திகள்ல முன்னணியில இருக்கிறது வயநாடு தொடர்பான செய்தி இதற்கு முன்பும் பாலச்சந்திரன் சார் கூட ஒரு இரண்டு நாட்களாக இது தொடர்பா பேசிக்கிட்டு இருக்கோம் ஏன் திரும்ப திரும்ப இந்த விஷயத்த பேச வேண்டியது இருக்கு அப்படின்னா தினசரி இது தொடர்பான பேச்சுக்கள் என்பது அதிகரிச்சிருக்கு நேற்றைய தினம் மக்களவையிலையும் பாஜக எம்பிக்கள் இது தொடர்பா பேசியிருக்கிறாங்க இதுல வந்து மனித மனித தலையீடுகளால் ஏற்பட்ட பேரு விபத்து பேரிடர் அப்படின்லாம் குறிப்பிட்டாங்க அதே சமயம் ராகுல் காந்தி மேலையும் அதே மாதிரி அம்மாநில இடது முன்னணி அரசின் மீதும் பாஜக எம்பிக்கள் குற்றச்சாட்டுகளை முன் வச்சிருக்கிறாங்க நடவடிக்கை எடுக்க தவறியது முன்கூட்டியே முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுக்க தவறியது அஹ் இந்த அந்த மக்களை ரெப்ரசன்ட் பண்ற ராகுல் காந்தி அவர்களும் அதே மாதிரி கேரள அரசும் தான் குற்றச்சாட்டுகளை வைக்கிறாங்க இது இதை எப்படி பாக்குறீங்க இது வரைக்கும் கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் மேற்பட்டோர் இந்த நிலச்சரிவுல பலியாகி இருக்கிறாங்க இந்த நேரத்துல இப்படிப்பட்ட விமர்சனங்கள் இறந்து போன முன்னூறு பேருடைய இழப்பு அப்படின்றது வந்து ரொம்ப மோசமானது அது வந்து தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு இழப்பாக இருக்கிறது வெள்ளம் அப்படின்றது வந்து மழை வெள்ளம் தண்ணீர் அப்படின்றது சென்னைக்கு வந்து ஒரு அச்சுறுத்தலான ஒரு விஷயம் வெள்ளத்தின் போது தண்ணி உள்ள பூந்துருச்சு அப்படின்னா அது வந்து நமக்கு ஒரு பயத்தை கொடுத்துரும் என்ன செய்ய போதோ இந்த தண்ணி அப்படின்னு சொல்லிட்டு அஹ் ஆனா மண் அப்படின்றத வந்து நம்ம நேர்ல எதிரியா நம்ம பார்த்தது கிடையாது ஏன்னா இங்க வந்து நமக்கு மழை கிடையாது அதனால வந்து அதை நினைச்சு பார்க்கவே ரொம்ப கோரமா இருக்கு தண்ணி வந்துருச்சு அப்படின்னா ஆமா எலக்ட்ரிக் அப்ளையன்சஸ் வந்து ஸ்பாயில் ஆகும் வீட்டுக்குள்ள சில விஷயங்கள் நடக்கும் ரொம்ப நெருக்கடியான சில நேரங்கள்ல உயிரிழப்புகளை கூட அது ஏற்படுத்த வாய்ப்பு இருக்கிறது வீடு இடிவது அந்த மாதிரி ஆனா மண்ணு வந்து ஒரு ஊரை திங்கிறது அப்படின்றது வந்து கனவுல கூட நம்ம நினைச்சு பார்த்ததே கிடையாது நம்ம அப்படியான ஒரு சூழல்ல இருந்தது கிடையாது ஒருவேளை நீலகிரி பகுதியில நம்ம இருந்தோம் அப்படின்னா மண்ணினுடைய கோர முகத்தை நம்ம நேரடியா பார்த்திருப்போம் அமித்ஷாவுக்கோ அல்லது வந்து மற்றவர்களுக்கோ வந்து என்ன பிரச்சனை அப்படின்றதே வந்து புரிய மாட்டேங்குது மண் மண் விழுங்கி அந்த மக்கள் வந்து உயிரிழந்திருக்கிறார்கள் இதை வந்து மனித தலையீடுகளால தடுத்திருக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க எப்ப தடுத்து இருக்க முடியும் இப்ப இவர்கள் வந்து ஐஎம்டி நாங்க எச்சரிக்கை கொடுத்துட்டோம் அப்படின்னு சொல்றாங்க பினராயி விஜயன் சொல்லி பதில் சொல்லி இருக்கிறாரு ஆனா பினராயி விஜயன் அவர் தான் அரசியல்வாதி ஆச்சு ஒரு அரசியல்வாதி வந்து சொல்றதுக்கு இன்னொரு அரசியல்வாதி மக்கள் ஏத்துக்கிட மாட்டாங்களே தி ஹிந்து நாளிதழ் வந்து நேற்றைக்கே வந்து இணையதளத்துல ஒரு முக்கியமான செய்தி பத்தி வெளியிட்டிருக்கிறார்கள் அமித்ஷா சொன்னது உண்மையா பொய்யா அப்படின்றத ஐஎம்டி வெளியிட்ட அத்தனை ரிப்போர்ட்டை எடுத்து வச்சு கம்பேர் பண்ணி ஒரு ரிசல்ட் கொடுத்துருக்குறாங்க கரெக்டா இருபத்தி ஒன்பது ஜூலை வரைக்கும் ஐஎம்டி கொடுத்துருக்கிறது அப்படின்றது வந்து எல்லோ அலர்ட் கொடுத்திருக்காங்க எல்லோ அப்படின்றது வந்து அலர்ட்டே கிடையாது கவனமா இருங்க அப்படின்ற ஒரு இது மட்டும்தான் அது ஒரு எச்சரிக்கையே கிடையாது பாருங்க என்ன நடக்குதுன்னு பாத்துக்குங்க அப்படின்றது மட்டும்தான் எல்லோ அலர்ட் அதற்கடுத்து ஆரஞ்சு அலர்ட் இருக்கு ஆரஞ்சு அலர்ட் அப்படின்னா கொஞ்சம் தயார் நிலையில் இருந்துக்குங்க ரெட் அலர்ட்ன்றது வரும் பொழுதுதான் வந்து கம்ப்ளீட் ஆக்சன் சீக்கிங் ரெட் அலர்ட் குடுக்காம வந்து நம்ம வந்து மக்களை அப்புறப்படுத்துறதுக்கே வந்து என்ன முடிவு எடுக்கிறதுன்னு தெரியாது முப்பதாம் தேதி அதிகாலையில வந்து நிலச்சரிவு ஏற்படுகிறது முப்பதாம் தேதி மத்தியான ஒரு ஒண்ணு பத்துக்கு சாவகாசமா சாப்பிட்டு முடிச்சுட்டு ஐஎம்பி ரிப்போர்ட் கொடுக்குறாங்க ரெட் அலர்ட் அப்படின்னு அது முடிஞ்சிச்சு அந்த நில சரிஞ்சிருச்சு மக்கள் சொத்துட்டாங்க ஆமா சம்பவம் நடந்து முடிந்ததற்கு பிறகு ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க எப்படி மக்களை மீட்கிறது ஒரு ஊர்ல இருந்து மக்களை பூராத்தையும் வெளியேற்றணும் ரெண்டாயிரம் குடும்பம் இருக்கிறாங்க அந்த ஊர்ல அந்த ரெண்டாயிரம் குடும்பத்தையும் வந்து பதினஞ்சு இருபது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு கொண்டு போய் வைக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி தகவல் கிடைச்சாலே அதை செய்யறதுன்றது அவ்வளவு கஷ்டமான ஒரு விஷயம் இருபத்தி நாலு மணி நேரத்துல ஒரு ஊரை காலி பண்ணி கொண்டு போறது அப்படின்றது வந்து அவ்வளவு சாதாரணமான காரியம் இல்லை ஏன்னா இருபத்தி நாலு நேரத்துக்கு முன்னாடி புயல் வரப்போகுது வீடு எழிய போகுது கிளம்பி வாங்கன்னு சொன்னா மக்கள் கிளம்ப மாட்டாங்க என்னோட பொருள் எப்படி விட்டுட்டு வர்றது என்னோட வீட்டை எப்படி விட்டுட்டு வர்றது இதுல இருக்கிற என்னுடைய உடமைகளை எப்படி விட்டுட்டு வர்றது சம்பாதிக்க எவ்வளவு கஷ்டப்பட்டு தெரியுமான்னு எதெல்லாம் தூக்க முடியுமோ அவ்வளவு தூக்கிட்டு முயற்சி பண்ணுவாங்க அரசாங்கம் அந்த இடத்துல போய் மக்களோட போராடி அவங்க உயிர் தான் முக்கியம் அப்படின்னு சொல்லி காப்பாத்திட்டு வர்றதுக்குள்ள வந்து இருபத்தி நாலு மணி நேரம்ன்றதே பத்தாது ஆனா இவங்க சம்பவம் நடந்து முடிஞ்சதுக்கு அப்புறம் ரெட் அலர்ட் கொடுக்குறாங்க அதுக்கு முந்தின நாள் இருபத்தி ஒன்பதாம் தேதி இவங்க வந்து லேண்ட்ஸ்லைடு பத்தி தனியா ஒரு கொடுத்திருக்கிறாங்க படம் கொடுத்துருக்காங்க லேண்ட்ஸ்லைட பொறுத்த வரைக்கும் அதுல எப்படி இருக்குது அப்படின்னா நாலு கட்டங்கள் வச்சிருக்கிறாங்க அந்த நாலு கட்டங்கள்ல வந்து லீஸ்ட் எது அப்படின்னா வந்து கிரீன் பாக்ஸ் அந்த கிரீன் பாக்ஸ் அலர்ட்டு தான் வந்து லேண்ட்ஸ்லைடுக்கும் கொடுத்துருக்காங்க விச் மீன்ஸ் வெரி வெரி லோ பாசிபிலிட்டி ஆஃப் அக்கரன்ஸ் ஆஃப் லேண்ட்ஸ்லை அப்படின்றதுதான் ஏன் அப்படின்னா லேண்ட்ஸ்லைடு நடக்காது அப்படின்னா ஐஎம்டிஆ சொல்லவே முடியாது இங்கேன்னு இல்லை உலகத்துல எந்த வெதர் ஃபார்காஸ்டிங் நிறுவனத்தாலையும் நோ சயின்ஸ் ஆஃப் லாங் அப்படின்னு சொல்லவே முடியாது ஏன்னா சொன்னா மாட்டிப்பாங்க அதனால என்ன சொல்லுவாங்கன்னா அப்படின்றத தான் வந்து நோ சோனுக்கு வைப்பாங்க அந்த அறிவிப்பு தான் கொடுத்திருக்கிறாங்களே தவிர ஒரு பெரிய நிலச்சியம் ஏற்பட போகுது அப்படின்ற அந்த அறிவிப்பை வந்து ஐஎம்பி கொடுக்கல ஆனால் கொடுத்ததாக அமித்ஷா நாடாளுமன்ற வளாகத்தில் வைத்து நாடாளுமன்ற அவையில் வைத்து பொய் சொல்லுகிறார் இந்த பொய் தான் வந்து அரசியல் இந்த பொய்யை பதில் தான் புணராய் விஜயன் பேச வேண்டியிருக்கிறது புனராய் அதுக்கு முன்னாடி என்ன சொல்லி என்ன கேட்டுட்டு இருந்தாரு எங்களுக்கு என் பட்டாலியன் அனுப்புங்க அப்படின்னு கேட்டாரு பட்டாலியன் வந்தது எங்களுக்கு என்னென்ன உதவிகளை செய்யுங்கன்னு கேட்கிறாரு இதை தான் கேட்டுக்கிட்டு இருந்தாரு பக்கத்து மாநில முதலமைச்சர்களுக்கு லெட்டர் எழுதுறாரு சி எம் ஸ்டாலினுக்கு லெட்டர் எழுதுறாரு கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவருக்கு லெட்டர் எழுதுறாரு மற்ற மாநில முதலமைச்சர்களுக்கு லெட்டர் எழுதுறாரு ஏன் லெட்டர் எழுதுறாரு உதவி கேட்டு லெட்டர் எழுதிட்டு இருக்கிறாரு அவர் ஒன்றிய அரசாங்கத்தை கேட்டு கிடைக்கலன்னு மாநில முதல்வர்களுக்கு உதவி எட்டு லெட்டர் வெதித்திருத்தார் அப்போ அவரை வந்து ஒரு நெருக்கடிக்கு தள்ளது அரசியல் செய்ய வேண்டிய நெருக்கடிக்கு தள்ளியது இந்த பிஜேபி அரசு தான் உண்மையிலேயே உங்களுக்கு வந்து அவ்வளவு அக்கறை இருக்குது அப்படின்னா உண்மையான தரவுகளை சொல்லுங்க இன்னொன்னு சொல்றாரு என்டிஆர் ஒன்பது அனுப்பி அனுப்பியிருக்கேன் சும்மாவா அனுப்புனீங்க இவர் கேட்டதுனாலதான் அனுப்புனீங்க கேட்காம உங்களால அந்த படையை வந்து உள்ளுக்குள்ள அனுப்புறதுக்கு எந்த அதிகாரமும் கிடையாது கேட்காம அனுப்புனா அதுக்கு பேர் கவர்னர் ஆட்சியின் பேரு கவர்னர் ஆட்சியா நடக்கிறது இல்ல குடியரசுத் தலைவர் ஆட்சி நடக்கிறதா ஆள் அனுப்புறதுக்கு கேட்டுதான் அனுப்ப முடியும் ஏன் கேட்டு அனுப்பணும் அப்படின்னா நம்ம இங்க வா எவ்வளவு பேர் கூப்பிடுறோமோ அவ்வளவு பேருக்கும் நம்ம காசு குடுக்கணும் சும்மா கொடுக்கல காசு குடுக்கணும் அவங்க ஏற்கனவே காசு கொடுத்து வேலைக்கு வைக்கப்பட்டிருக்காங்க எதுக்கு பேரிடர் காலத்துல மீட்பு பணியில ஈடுபடுறதுக்கு அதுக்குதானே அந்த பட்டாலியன் மெயின்டைன் பண்றாங்க அதுக்குதானே ஒன்றிய அரசு அவர்களுக்கான ஊதியத்தை கொடுத்து கொண்டிருக்கிறது நம்முடைய வரி பணத்திலிருந்து அப்போ அவர்கள் இங்கு வந்து ஒரு மீட்பு ஈடுபடுறாங்கன்னா இந்தியா அப்படின்னு தனியா வேற எங்கேயாவது மீட்பு பணிக்கு போகிறாங்களா கேரளா தானே இந்தியா தமிழ்நாடு தானே இந்தியா கர்நாடகா தானே இந்தியா ஆந்திராதானே இந்தியா இந்த இந்தியாவில் மீட்பு பணி செய்வதற்கு தான் அவர்களுக்கான சம்பளம் வந்து கொண்டிருக்கிறது அப்ப எதற்காக அந்த சம்பளத்தை ஏன் கிளைம் பண்ண கேக்குறீங்க அப்புறம் எதற்காக நீங்க வழி வாங்குறீங்க தனியா உங்களுக்கு நீங்க எக்ஸ்பென்சஸ் வச்சுக்கறீங்க எதற்கு டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட் பண்ட்னு உங்களுக்கு தனியா ஒரு பண்டு வச்சுக்கிறீங்க அப்ப இது எல்லாமே கேள்விக்குள்ளாகுது இவ்வளவையும் கேள்வி எழுப்ப வேண்டியதுக்கான சூழல் இதுவா அப்படின்னா வேற வழியே இல்லை இப்பதான் எழுப்ப வேண்டியிருக்கு இப்ப எழுப்பினாதான் இங்க மக்கள்கிட்ட போய் இதை சேர்க்க வேண்டியது இருக்கு இந்த வழியோடையும் வேதனையோடையும் தான் இந்த அரசியலை மக்களுக்கு புரிய வைக்க வேண்டியது இருக்கு இல்ல அப்படின்னா இந்த ஒன்றிய அரசு அதற்கு பிறகு அப்படியே இதை மண்மு எப்படி வந்து நிலச்சரிவு வந்து மண்மூடி மக்களை அளித்ததோ அதே போல இந்த நிதி பிரச்சனைகள் எதையுமே பேசாமல் ஒன்றிய அரசு மறந்து போயிடும் அப்ப இவங்க அரசியல் பண்ணும் போதுதான் நம்ம இதை சேர்த்து பேசி மக்களுக்கு புரிய வைக்க வேண்டிய ஒரு சூழல் வருகிறது அதனால எதிர்த்தரப்பும் அரசியல் செய்ய வேண்டி வருகிறது இந்த அரசியல் மக்களுக்கு சாதகமானதாக இருக்கிறதா பிரச்சனை இல்லையன்றது அரசியல் தான் அமித்ஷாவும் எது மக்களுக்கான அரசியல் பார்த்தோம்னா அமித்ஷா சொல்வது மக்களுக்கு விரோதமானதாக இருக்கிறது உண்மைக்கு புறம்பானதாக இருக்கிறது அப்போ அமித்ஷா மக்களுக்கான அரசியல் செய்யவில்லை எதிர்கட்சியில் இருப்பவர்கள் ராகுல் காந்தியை தந்து ஆஹ் பிரியங்கா காந்தியோட சேர்ந்து வந்து அந்த தொழில் பார்வையிட்டு பார்வையிட்டிருக்கிறார் வந்திருக்க வேண்டியதுதான பிரைம் மினிஸ்டர் ஐயையோ என்னுடைய மலையாள சகோதரிகளின் ஆபத்தை நோக்கி இருக்கிறது இதே அரபிக்கடலின் சீற்றத்தை என்னுடைய மாநிலத்தில் நான் பார்த்திருக்கிறேன் அதே அரபிக்கடல் பக்கத்தில் இருக்கக்கூடிய இன்னொரு மாநிலம் வந்து வேதனையில் துடித்துக் கொண்டிருக்கிறது நான் உடனே வந்து போகிறேன் சொல்லிட்டு வந்திருக்கணும்ல பிரதமர் வரலையே இதுவே ஒண்ணும் இல்லை நாளைக்கு குஜராத்ல ஒரு பூகம்பம் நடக்கட்டும் உடனே கிளம்பி போவார் அப்போ ஒரு யாருக்கான இதுதான் இதே போல அவர்கள் நேரம் பார்ப்பதும் குறைவதா இல்ல ஓட்டு போடாத மாநிலங்கள் அப்படின்னு இவர் சொல்றதே முதல்ல வந்து மோசடி எங்க ஊர்லயும் போட்டிருக்கிறாங்க சார் உங்களுக்கு என்ன பெரும்பான்மையா போடல ஒரு சிறுபான்மையை உங்களுக்கு ஓட்டு போடாதான் செஞ்சிருக்கிறாங்க நீங்க பிரதமரா வந்தா நல்லா இருக்கும்னு நம்பி ஓட்டு போட தான் செஞ்சிருக்காங்க இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் இவர் பிரதமரா வந்தாலும் எந்த பிரயோஜனமும் கிடையாதுன்னு அந்த மக்கள் புரிஞ்சிருப்பாங்க இப்போ ஒரு நூறு பேர் ஒரு ஊர்ல ஓட்டு போடுறாங்க அப்படின்னா அந்த நூறு பேர் வந்து போன போனதோட என்ன நினைச்சு போட்டிருப்பாங்க ஜி வந்தா நமக்கு நல்லது செஞ்சுடுவாருன்னு ஜி வந்தா என்ன செய்வாரு மக்களை சாக விடுவார் அப்படின்றது இப்ப உங்களுக்கு புரிஞ்சிருக்கும் அந்த நூறு எண்பதா மாறும் அப்போ இவங்க வளரவே முடியாததுக்கு காரணம் என்னன்னா இவங்க தென் மாநிலங்களை புறக்கணித்துக் கொண்டே இருப்பதுதான் உண்மையிலேயே நான் வந்து இது எல்லாத்தையும் விட்டுருங்க மக்கள் நலன் எல்லாத்தையும் விட்டுருங்க அரசியல் பண்ணுவதற்கு இது ஒரு நல்ல சூழல் சார் அதை நல்லபடியா பண்ணுங்களேன் கொண்டு வாங்க ஒரு ஆயிரம் கோடியை கொண்டு வந்து கேரளாவில கொட்டுங்க உடனே இறங்கு இறங்குங்க ஹெலிகாப்டர்ல வந்து இறங்குங்க அந்த மக்களோட போய் நில்லுங்க அப்ப அந்த மக்கள் வந்து உங்களை வந்து ஒரு பெரிய மனுஷனா பாப்பாங்க அந்த மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடலாம்னு யோசிப்பாங்க அதை பத்தி எல்லாம் எந்த அக்கறையும் கிடையாது உங்களை வதைக்கணும் வாட்டணும் அப்படின்றது தான் இது வந்து அஹ் தெரியல என்னன்னு தெரியல ஒரு ரெண்டாயிரம் ஆண்டாவே இந்த இந்த பக்கம் நெல்லூர் அந்த பக்கம் மங்களூரு இதுக்கு கீழே இறங்க முடியலையே அப்படின்ற அந்த கொடுமையான இயக்கம் வந்து ஒரு குரூப்புக்கு இருந்துகிட்டே இருக்கு அந்த அதனுடைய வெளிப்பாடா அப்படின்னு யோசிக்க வேண்டிய யோசிக்க வைக்கிறீங்க உங்களுடைய செயல்பாடு ரெண்டாவது ஓட்டு போட்டாதான் அப்படின்னா எனக்கு ஒன்னே ஒண்ணு மட்டும் அவர் கேரிஃபி பண்ணணும் பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் கேரிஃபி பண்ணிட்டாங்கன்னா நம்ம நிம்மதியா இருந்துடலாம் ஓட்டு போட்டவங்களுக்கு மட்டும்தான் பிரதமர் போடாதவங்களுக்கு நான் இல்லை அப்படின்னா அப்ப நாங்க வேற யாரையாவது செலக்ட் பண்ணிக்கலாமா அப்படின்றத மட்டும் ஒரு அனுமதியா நாடாளுமன்றத்துல சட்டம் ஏற்றிட்டாங்கன்னா நிம்மதியா போச்சு இது ரொம்ப நாளா பல பேர் கேட்டிருக்கிறாங்க அப்பெல்லாம் தேச துரோகம்னு சொன்னாங்க இப்ப இந்த தேச துரோக செயல்பாட்டில் மோடியே ஈடுபட்டிருக்கிறார் அப்படின்றதுதான் ஆச்சரியத்தின் உச்சம் நேற்று ராகுல் காந்தி நீங்க சொன்னது போல வயநாட்டுக்கு போயிருக்காங்க பிரியங்கா காந்தியும் முதல் போயிருக்காங்க அம்மாநில முதல்வர் பினராயி விஜயனும் நேர்ல போய் ஆய்வு செஞ்சிருக்கிறாரு இந்த நிலையில அஹ் நேற்று முன்தினத்திலிருந்தே நாடாளுமன்றத்திலையும் எழுப்பியிருக்காங்க இந்த இதை வந்து தேசிய பேரிடராக அறிவிக்கணும் அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க ராகுல் காந்தி மதுதானி பிரஸ் மீட்ல பேசினாரு என்னுடைய தந்தை இறந்த போது இருந்த துக்கத்தை காட்டிலும் இங்கு பலர் வந்து ஒட்டுமொத்த குடும்பத்தையுமே இழந்திருக்காங்க தேசிய பேரிடர் அப்படி அறிவிக்கணும் அஹ் ஒன்றிய அரசு என்ன செய்யுதுன்னு ஒருத்தருந்து பாப்போம்னு கேட்டிருக்காரு இந்த தேசிய இவ்வளவு தூரம் நாங்கள் அஹ் இதுக்கு வந்து நாங்க பொறுப்பு கிடையாது அப்படின்னு ஒன்றிய அரசு தட்டி கிடைக்கக்கூடிய சூழ்நிலையில இதை பேரிடராக அறிவிப்பதற்கான வாய்ப்புகள் ஏதாவது கண்ணு முன்னாடி தெரியுதா நீங்க எப்படி அதை மதிப்பிடுறீங்க கேரளாவை பார்க்கும் பொழுது கண்ணு முன்னாடி அது தெரியுது இது அறிவிக்கப்பட வேண்டியதுதான் அப்படின்றது கேரளாவை பார்க்கும்போது தெரிகிறது ஆனால் டெல்லியை பார்க்கும் பொழுது அப்படி தெரியவில்லை அப்படின்றதுதான் தமிழ்நாட்டுக்கு என்ன கலாட்டாவை இவர்கள் செய்தார்களோ அதே கலாட்டாவை டெம்ப்ளேட் மாறாமல் செய்யறாங்க இதே நிர்மலா சீதாராமன் இதே அமித்ஷா இதே மாதிரியான சீக்கிரம் இதற்கு என்ன பதில் சொல்றாங்க இது எல்லாத்தையும் எடுத்து பாருங்க நீங்க எங்களுக்கு ஓட்டு போட்டீங்களா இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல இருந்து கேட்டுட்டு இருக்கிறாங்க நீ ஓட்டு போட்டு போட்டே தரதுக்கு அது ஒண்ணு ரெண்டாவது வந்து ஆஹ் நாங்க முன்னாடி எச்சரிக்கை கொடுத்துட்டோம் இதுவும் டெம்ப்ளேட்டு சென்னைக்கும் இதே தான் சொன்னாங்க அப்பையும் பொய் இப்பையும் இங்கேயும் அதே தான் சொல்றாங்க பொய் சென்னை எல்லாம் இன்னும் கொடுமையான பொய் அஞ்சு மில்லி மீட்டர் மழை பெய்யும்னு சொன்னாங்க ஐம்பது சென்டிமீட்டர் வரைக்கும் மழை பெஞ்சிருக்கு மில்லி மீட்டருக்கும் சென்டிமீட்டருக்கும் வித்தியாசம் தெரியாத ஒரு உள்துறை அமைச்சரையும் நிதியமைச்சரையும் வந்து இப்பதான் பாக்குறோம் அப்படித்தான் இதே அங்கே தூக்கிட்டு போய் வைக்கிறாங்க நாங்கதான் இருபத்தி ஒன்பதாம் தேதியே சொல்றோம் முப்பதாம் தேதிக்கு முன்னாடியே சொல்லிட்டோம் இருபத்தி மூணாம் தேதியே சொல்லிட்டோம்லான்னு சொல்றாங்க இருபத்தி மூணாம் தேதி மழை பெய்யும்னு தான் சொன்னீங்க மழையை கேரளா பல மாதங்களாக பார்க்கிறது வருஷத்துக்கு பல நாட்கள் மலையில மழையை வந்து கேரளா பார்த்து கொண்டுதான் இருக்கிறது அந்த மழை என்பது வந்து கேரளா பழகிய ஒன்று கேரளாவுல வந்து அவ்வளவு வேகமாக தண்ணீர் வடிந்து விடும் அதை தாண்டி ஒரு அவுட்வேஸ்ட் இருந்தாதான் வந்து கேரளா ஸ்தம்பிக்கும் இல்லனா தண்ணீர் வடிவதற்கான வழிகள் வந்து கேரளாவில் அதிகம் இருக்கிறது கேரளா மழையை தாங்கிக் கொள்ளக்கூடிய உள்ள ஒரு மாநிலம் தான் ஆனால் மழையை தாண்டிய ஒரு சீற்றம் அப்படின்னு வரும் பொழுது அதை கேரளாவால வித்ஸ்ட் பண்ண முடியாது ஏன் அப்படின்னா அதனுடைய இயற்கை சூழல் அப்படித்தான் இருக்கிறது இதையெல்லாம் புரிந்து கொண்டுதான் அந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது இதை புரிந்து கொண்டுதான் ஒன்றிய அரசு செயல்பட வேண்டும் நினைக்கிறோம் இப்ப தேசிய பேரிடராக அறிவிப்பது அப்படின்றதெல்லாம் தாண்டி தேசிய அளவிலிருந்து வந்து சேர வேண்டிய நிதியை கொடுத்திருந்தால் தேசிய பேரிடரா தனியா அறிவின்னு கேட்க போறது கிடையாது வந்து சேர வேண்டிய எதுவுமே வரமாட்டேங்குது அப்படிங்கும் பொழுதுதான் நம்ம வந்து கேட்க வேண்டி இருக்கிறது இதை தேசிய பேரிடரா கருதுங்க அப்படின்னு எவ்வளவு பெரிய அவலம் பாருங்க ஒரு நாட்டுல முன்னூறு பேர் நிலம் சரிந்து சாகிறார்கள் தேசிய பேரிடரா அறிவிக்கிறதுக்கு ஒரு நாடு தயங்குகிறது அப்படின்னா அந்த நாடு வேற எதையோ உன்ன தேசமா கருதுதுன்னு தான் அர்த்தம் தமிழ்நாடுன்றது தேசம் கிடையாது ஏன்னா அங்க காப்பாத்த வர்றதுக்கு நான் காசு வாங்கிட்டு தான் வர போறேன் கேரளான்றது தேசம் கிடையாது அங்க காப்பாத்த வர்றதுக்கு நான் வந்து உங்கள்ட்ட காசு வாங்கிட்டு தான் வர போறேன் அதாவது இந்திய தேசம் கிடையாது அப்ப இந்திய தேசம் அப்படின்னு வேற எங்கேயாவது ஒரு உட்டோப்பியன் லேண்ட் வச்சிருக்கீங்களா இல்ல வேற ஏதாவது ஒரு தீவு வச்சிருக்கீங்களா தனியா நித்தியானதா மாதிரி தனியா ஏதாவது ஒரு தீவு வச்சு அந்த இடத்துல நடந்தா மட்டும் தான் வந்து தேசிய பேரிடர் அந்த இடத்துல மீட்க போனா மட்டும் காசு தேவையில்லை அந்த இடத்துல இறந்தா மட்டும் பிரதம மந்திரியினுடைய தனி நிதியில் இருந்து மக்களுக்கு நிவாரணத்திற்காக காசு கொடுப்பேன் அந்த இடத்துல செத்த மட்டும் நான் உடனே ஹெலிகாப்டர்ல போவேன் அப்படின்னா அதுதான் தேசம் என்றால் இவர்கள் எல்லாம் யார் அப்படின்ற கேள்வி இருக்கிறது இதை தேசிய பேரிடர் அறிவிக்க மாட்டீங்கன்னா எதைத்தான் அறிவிப்பீர்கள் அல்லது எதுதான் இந்த தேசத்தின் பேரிடர் அப்படின்றது இந்த தேசத்தின் பேரிடர் என்பது நாடாளுமன்றத்தில் பிரதமர் இருக்கையில் இருக்கிறதா அப்படின்ற கேள்வி வருது முக்கியமான கேள்வியும் எழுப்பியிருக்கிறேன் இத பாஜக குற்றச்சாட்டுகள் வைக்கக்கூடிய சூழ்நிலையில இதுல என்ன பேரிடர் அறிவிக்க போறாங்களா மேற்கொண்டு என்ன பண்ண போறாங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம் இன்னொரு செய்தி நேற்றைய தினம் உச்ச நீதிமன்றம் கொடுத்திருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு தீர்ப்பு அதுல வந்து அருந்ததியர் உள்ஒதுக்கீடுல அஹ் உள் ஒதுக்கீடு வழங்குவதற்கு மாநிலங்களுக்கு அதிகாரம் உள்ளது அப்படின்னு அரசியல் சாசன அமர்வு ஏழு நீதிபதிகள் கொண்ட அமர்வு தீர்ப்பு அளிச்சிருக்குது ஒரு முக்கியமான தீர்ப்பாக பார்க்கப்படுது அஹ் எளிய மக்களினுடைய சமூக நீதியை உறுதி செய்வதற்கான இந்த தீர்ப்பு குறித்து உங்களுடைய பார்வை இந்த தீர்ப்புல நிறைய ஆஸ்பெக்ட்ஸ் இருக்கு அதுல சில ஆஸ்பெக்ட் வந்து நமக்கு சாதகமான அல்லது ப்ரொக்ரெசிவான ஆஸ்பெக்ட்ஸாக பார்க்க இருக்கிறது ஒன்று எஸ்சி எஸ்டி பட்டியல்ல உள் இடஒதுக்கீடுகளை கொடுக்கலாம் அப்படின்றது ரெண்டே ரெண்டு மாநிலத்தில் மட்டும்தான் அந்த உள்ளீடோ இதுக்கீடு செல்லத்தக்கதாக இருக்கிறது ஒன்னு தமிழ்நாடு இன்னொன்னு பஞ்சாப் இந்த ரெண்டு மாநிலத்தினுடைய வழக்கையும் சேர்த்து டேக் பண்ணி தான் இந்த கான்ஸ்டியூஷன் பெஞ்சுக்கு அந்த கேஸ் ரெஃபர் ஆகி போகுது இப்போ அதுல வந்து ஏற்கனவே பழைய வழக்கு ஒன்று இருக்குது அந்த வழக்கில் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா சின்னையா அப்படின்றவர்களுடைய வழக்கு என்ன சொல்றாங்க அப்படின்னா சின்னையா விசர்சுல ஆஹ் எஸ்சி எஸ்டி அப்படின்றது வந்து ஹோமோஜீனஸ் என்டிட்டி இவங்க எல்லாம் ஒரே மாதிரியானவங்க இவங்க ஹோமோஜீனஸ் என்டிட்டி இதுக்குள்ள நீங்க எப்படி சப் கிளாசிபிகேஷன் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்மெண்ட் எழுதிட்டாங்க அந்த சின்னையா கேஸ்ல அது ரொம்ப தப்பானது முதல்ல வந்து இது வந்து ஷெடியூல்டு காஸ்ட் ஷெடியூல்டு கிளாஸ் இது இதுக்குள்ள வந்து பட்டியல் இந்த பட்டியலுக்குள்ள பல சாதிகள் இருக்கிறாங்க பல சாதிகளினுடைய பட்டியல் தான் அது அப்போ இந்த பட்டியலுக்குள்ள ஹோமோஜீனஸா கருதுவதற்கான எந்த முகாந்திரமும் கிடையாது ஏற்ற இறக்கங்கள் இருக்கத்தான் செய்யும் எப்படி ஓபிசியில வந்து ஏற்றம் இறக்கம் இருக்கிறதோ அதே போல எஸ்சி எஸ்டிக்குள்ளேயும் ஏற்ற இறக்கங்கள் இருக்கிறது அதை சமூக எதார்த்த சூழ்நிலையில நம்ம பார்த்தா செய்யறோம் அருந்ததியர்களுக்கும் பழையர்களுக்கும் இடையில பழையர்களுக்கும் தேவேந்திர பொருளாளர்களுக்கும் இடையில அப்படின்னு பல இடங்கள்ல சமூக ரீதியில மோதல்லையும் பார்க்கிறோம் அல்லது வந்து எதார்த்த வாழ்வியல் சூழல்லையும் நம்ம பார்க்கிறோம் அப்போ அந்த தீர்ப்பு வந்து ரொம்ப அடிப்படையிலேயே பிழையான ஒரு தீர்ப்பாக இருந்தது அதற்கு அதை வைத்துத்தான் வந்து பல்வேறு விஷயங்களை அவங்க கொஸ்டின் பண்ணிட்டு வர்றாங்க அப்போ ரிவியூ பண்ண வேண்டிய ஒரு ப்ராசஸ் வந்து கான்ஸ்டியூஷன் பெஞ்சுடைய பொறுப்புக்கு வருகிறது ரொம்ப சரியா ரிவியூ பண்ணியிருக்கிறாங்க இது ஹோமோஜினியஸ் சென்டிட்டி கிடையாது நிறைய உதாரணங்கள் குறிப்பிட்டிருக்கிறாங்க தமிழ்நாட்டிலேயே வந்து அஹ் அருந்ததியர் இடஒதுக்கீடு அப்படின்னா அந்த அருந்ததியர்களுக்கு மற்ற சமூகங்களோடு எசிப்பட்டியிலே இருக்கக்கூடிய பல சமூகங்களோடு எப்படி இவர்கள் வந்து வாழ முடியாது இணங்கி போக முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கிறது அப்படின்றதை வந்து அவர்கள் வந்து புரிஞ்சுக்கிறாங்க அது வளர்ச்சி போக்குல அது எவ்வளவு தடையா இருக்கு அப்படின்றதையும் வந்து தீர்ப்பு சுட்டி காட்டுகிறது தமிழ்நாடு சார்பாகவும் வழக்கறிஞர்கள் ஆஜராகி வாதங்களை முன்வைத்திருக்கிறார்கள் எல்லாவற்றையும் கேட்டுக்கொண்டு சப் கிளாசிபிகேஷன் இஸ் கிளாசிஷன் இஸ் ஜஸ்டிஃபைடு அப்படின்றது தான் தீர்ப்பாக வந்திருக்கிறது அதை மாநிலங்களே செய்து கொள்ளலாம் அப்படின்றது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் மாநிலங்களே செய்து கொள்ள முடியும் ஆனால் அந்த பட்டியலில் மாற்றத்தை செய்வதற்கு எஸ் அந்த அப்படின்ற நம்ம வேற ஒரு சாதியை உள்ள கொண்டு வர்றோம் அல்லது அந்த பட்டியலை மாற்றியமைக்க விரும்புறோம் அப்படின்னா அதை நம்மளால செய்ய முடியாது அதுக்கு குடியரசுத் தலைவர் ஒப்புதல் வேணும்னு இவங்க திருத்தி வச்சிருக்கிறாங்க அது ஒரு மோசமான விஷயம் அதை இந்த தீர்ப்பு வந்து கொஸ்டின் பண்ணல அந்த அது அப்படியே இருக்கிறது அதையும் மாநில அரசு தான் செய்ய முடியும் அது எப்படிங்க ஒரு எஸ்சியவோ ஒரு ஓபிசியவோ ஐடென்டிஃபை பண்றது மாநில அரசால தான் முடியும் அவங்களுக்கு எவ்வளவு பிற்படுத்தப்பட்ட தன்மை இருக்குன்றதோ மாநில அரசு தான் ப்ரூவ் பண்ணணும் அவங்க வந்து சமூக எதார்த்தம் எப்படி இருக்குன்ற எல்லா ஜஸ்டிபிகேஷன்ஸையும் பொலிட்டிக்கல் எக்ஸ்பிடன்சி இல்லாம அரசியல் சாகசத்தன்மை இல்லாம வந்து மாநில அரசு அதை செஞ்சு கொடுக்கணும் ஆனா பட்டியலில் மாற்றம் செய்யணும் அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கு போகணுமா என்ன இது லாஜிக் ஒன்னும் புரிய மாட்டேங்குது இதை வந்து உச்ச நீதிமன்றம் வந்து அலோ பண்ணிட்டு இருக்கிறாங்க என்னன்னு எனக்கு தெரியல ரெண்டாவது வந்து இத ரொம்ப சர்ச்சைக்குரிய வகையில் இந்த தீர்ப்பில் இருக்கக்கூடிய ஒரு விஷயம் கேஸ் என்ன சப் கிளாசிபிகேஷன் கொடுக்கலாமா கூடாதான் நீங்களே கொஸ்டின் பிரேம் பண்றீங்க அது அதே எந்த கான்ஸ்டியூன் பெஞ்சா இருக்கட்டும் அல்லது சுப்ரீம் கோர்ட் பெஞ்சா இருக்கட்டும் ஒரு கேஸ் எடுக்கிறாங்க அப்படின்னா கொஸ்டின் பிரேம் பண்ணிடுவாங்க அந்த கொஸ்டின்ஸ் ஆன்சர்ஸ் வழியா தான் ஜட்மெண்ட் கேள்வி பிரேயர் என்ன சப்டாசிபிகேஷன் செல்லுமா செல்லாதா முடிவெடுங்கன்றது தான் இவங்க என்ன சொல்லி இருக்கணும் செல்லும் செல்லாது அந்த செல்லத்தக்கதை வந்து யாரு செய்யலாம் செய்யக்கூடாது எப்படி செய்யலாம் அப்படின்றது மட்டும்தான் கேசனுடைய கேள்வி ஆனால் இவர்கள் எங்க போறாங்கன்னா லேயருக்கு போறாங்க உங்களுக்கு என்ன சார் பிரச்சனை கிருமிலேயர்ன்றது ஆமா ஒரு நாலு ஜட்ஜஸ் உட்கார்ந்துகிட்டு கிரிமி லேயரை பத்தி பேசுறாங்க இதுல ரொம்ப அதிர்ச்சி அளிக்கிற விஷயம் என்ன அப்படின்னா பிஆர் கவாய் அவர்கள் பேசுனதுதான் கவாய் அவர்கள் தலித் சமூகத்தை சேர்ந்தவர் அவருக்கு குறைந்தபட்சம் அந்த கிரிமி லேயர் அப்படின்றது பற்றிய ஒரு நல்ல புரிதல் இருக்கும் அப்படின்னு நம்ப நம்பணும் பல பேர் ஆனா அவர் சொல்றது வந்து இன்னும் அதிர்ச்சியா இருக்குது அவர் சொன்னதுக்கு அப்புறம் தான் மற்றவர்கள் வழிமொழிகிறார்கள் அவ அதை வந்து என்டார்ஸ் பண்ணி அடுத்தடுத்து வெவ்வேறு கருத்துக்களை ஆட் பண்றாங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் எஸ்சிக்கு மட்டும் கொடுத்தா போதும் மற்ற ஜென்ரேஷன் எஸ்சிஸ வந்து அவாய்ட் பண்ணிடலாம் அப்படின்றாங்க அதாவது என்னன்னா ஒரே தலைமுறையோடு இடஒதுக்கீடை முடித்து விடலாம் அப்படின்றத வேற வார்த்தையில அவர் சொல்றாரு நீதியரசர் சொல்றாரு இது ரொம்ப அதிர்ச்சியான ஒரு விஷயம் இரண்டாவது வந்து கிருமி லேயரை எஸ்சியில வைக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க ஓபிசிலேயே கிருமி லேயர் கூடாதுன்னு போராடிட்டு இருக்கிறோம் இந்திரா சதானி வழக்கிலேயே ஓ எஸ்சி எஸ்சிக்கு வந்து கிரிமி லேயர் கொடுக்கலையே தேவையில்லைன்ட்டாங்களே நீங்க ஏன் சார் புதுசா கொண்டு வரீங்க உங்கள்கிட்ட பிரேயர் என்ன அதை மட்டும் பேசுங்க இல்லாததுக்கு எல்லாம் ஏன் போறீங்க இப்ப எலக்ட்ரல் பாண்ட்னு ஒரு கேஸ் வந்துச்சு பிரேயர் என்ன இது செல்லுமா செல்லாதா அதான பிரேயர் நீங்க அந்த பிரேயருக்கு மட்டும்தான் ஆன்சர் பண்ணீங்க இதுல காசு வாங்கினவங்க எல்லாம் குற்றவாளி உடனே தூக்கி ஜெயில போடு அப்படின்னு சொன்னீங்களா சொல்லல அது உங்களுக்கு கொஸ்டின் இல்லைன்னு சொல்லிட்டு அந்த கொஸ்டின்ல இருந்து விலகி வர்றீங்க இல்ல நீட் அப்படின்னு ஒரு பிரச்சனை கொஸ்டின் பேப்பர் லீக் ஆனதை வச்சுதான் கேஸ் போகுது அந்த கேஸ்ல வந்து பேசும் பொழுது நீங்க என்ன சொல்றீங்க இந்த கேஸ் வந்து அதாவது ரெண்டு பேர் மூணு பேர் கேட்டுட்டு இருக்கிறாங்க அதுல பரிதி வந்து போகப்பட்டுறாரு ஒரு கட்டத்துல யார பார்த்தோம் அப்படின்னா ஸ்டூடெண்ட் சார்பா இந்த கொஸ்டின் பேப்பர் லீக்குக்காக இ எக்ஸாம் வேணும்னு கேட்டதை பார்த்துட்டு பரிதி வந்து கோவம் வந்துருது சார் இங்க வந்தது எதுக்கு கொஸ்டின் பேப்பர் லீக்குக்காக கொஸ்டின் பேப்பர் லீக் ஆகலைன்னா நம்ம இங்க வந்திருக்கவே மாட்டோம் லீக் சிஸ்டமேட்டிக்கா இல்லையான்றத மட்டும் ப்ரூவ் பண்ணுங்க சிஸ்டத்துல இருக்கக்கூடிய மற்ற பிரச்சனைகளை பத்தி இங்க பேசாதீங்கன்றாரு இந்த நீட் எக்ஸாம்ல இருக்கக்கூடிய மற்ற குளறுபடிகள் பத்தி இங்க பேசாதீங்கன்றாரு பரிதிவாளா ஏன் சொல்றாரு அப்படின்னா அந்த கேசனுடைய கொஸ்டின் வந்து கொஸ்டின் பேப்பர் அது சிஸ்டமேட்டிக்கா இல்லையா அது எவ்வளவு பேரை பாதிச்சிருக்கு இருக்கு அப்ப இந்த கொஸ்டின் லீக் ஆனதை ஒத்துக்கிறாங்க ரெண்டாவது என்ன ப்ரூவ் பண்ணணும்னா இந்த லீக் வந்து சிஸ்டமேட்டிக் ப்ரூவ் பண்ணணும் அதை மட்டும் பேசணுமா வேற எதையும் பேசக்கூடாதான் அப்ப இங்க இது பொருந்தாதா கான்ஸ்டியூஷன் பெஞ்ச்னா உங்க கையில என்ன குதிரை கடிவாளம் வந்து விட்டதாக நினைப்பா எல்லாரையும் சாட்டை எடுத்து சுழற்றுவதற்கு நீங்களும் இந்த நாட்டுக்கு வேலை செய்யக்கூடிய பணியாளர்கள் தான் உங்கள்ட்ட கேட்கப்பட்ட கேள்வி அதற்கான தெளிவுபடுத்தலை மட்டும் கொடுத்தால் போதுமானது தேவையில்லாதது ஒன்னும் இல்ல சாதியை பற்றி பங்கஜ் மித்தல் ரொம்ப கொடுமையானதா இருக்கு இந்தியாவில வந்து வர்ணாசிரம முறைதான் இருந்ததா முகலாயர்களும் பிரிட்டிஷும் வந்ததற்கு பிறகுதான் வந்து வர்ணாசிரம முறை வந்து பல்வேறு சாதிய முறைகளா மாறிடுச்சான் இது எங்கேயோ கேட்ட மாதிரி இல்ல கிண்டி பக்கத்துல இருந்து இதே குரல் ஏற்கனவே வந்துச்சு ஹைகோர்ட்ல இருந்து வந்து அதுக்குரிய பேக்லேஷ் ஆகி அந்த தீர்ப்பையே திருத்தி எழுதினாங்க அதுக்கப்புறம் நான் நான் என்னுடைய வாழ்நாள்ல வந்து ஒரு தீர்ப்பையே திருத்தி எழுதி நான் பார்த்ததே இல்லை முதல் முதல்ல திருத்தி எழுதப்பட்டது சனாதனம் தொடர்பான வழக்கு அனிதா சுமந்த் அவர்களுடைய தீர்ப்பு தான் இது அதுக்கு முன்னாடி நான் பார்த்தது இல்ல மேபி நடந்திருக்கான் அதே மாதிரி இப்ப இங்கேயும் பேசி இருக்கிறார் உச்ச நீதிமன்றத்துல இதெல்லாம் வந்து கோட்டடா மாறும் ஜட்ஜ்மெண்ட் அப்படின்றது என்ன அது வந்து ஒரு புக்லெட் அது வந்து ஒரு பிரசுரம் அது நாளைக்கு பலருக்கான முகாந்திரமா மாறப் போகுது அது பலருக்கான கொட்டேஷன்ஸா மாற போகுது முன்னு உதாரணமா போகுது அங்க உக்காந்துட்டு இதெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னா ரொம்ப அருவருக்க வகையில் பல கருத்துக்கள் வந்து சேர்ந்திருக்கின்றன அதையும் நம்ம சேர்த்துக்கணும் ஆனா அதெல்லாம் ஜட்ஜ்மெண்ட் கிடையாது என்னன்னா அப்சர்வேஷன் அவுடைய ஒரு பார்வை நீதிபதிகளுக்கு அப்படி ஒரு பார்வை இருக்குது அப்படின்னு மூலமா தெரியுது ஆமா இது வெறுமலை நீதிபதிகளுக்கு அப்படி ஒரு பார்வை இருக்குதுன்றது மட்டும் இல்ல ஒரு ஆஹ் இந்த இந்த ரிசர்வேஷன் அப்படின்றது ஒண்ணு இல்லை இந்த பெஞ்ச்லயே இருக்காங்க வேலா திரிவேதி இதே பேலா திரிவேதி அவர்கள் வந்து டிடபிள்யூஸ் கோட்டா பத்தி பேசும்போது இசிஎஸ்சி நம்ம ரிசர்வேஷன் கன்வியூ பண்ணனுமா இல்லையான்றதெல்லாம் யோசிக்க வேண்டியது இருக்கின்ற மாதிரிலாம் கருத்து சொல்லிருந்தாங்க ஓபி சி ரிசர்வேஷன் பத்தி கருத்து சொல்லிட்டு இருந்தாங்க கேட்டது ஈடபிள்யூஎஸ் அப்பயே கருத்து சொல்றாங்க நீங்க எந்த ரிசர்வேஷன் கேஸ்க்கு போனாலும் அதுல கருத்து கருத்தை கொட்டுவாங்க போட்டு ஏன் அப்படின்னா வந்து இந்த ரிசர்வேஷன் இருக்கிறது அப்படின்றது வந்து பலருக்கு சங்கடத்தை ஏற்படுத்துவதாக இருக்கிறது எல்லாரையும் சகித்துக் கொள்ள வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கிறது ஊருக்குள்ள சகித்து கொள்ளாம நம்ம வந்து ஊருக்கு வேற எங்கேயோ ஒரு ஊருக்கு போய் இவாலையெல்லாம் சகிச்சுக்காம நம்மளால இருந்துட முடியுது ஆனா இங்க வந்தாலும் இங்க வந்து நம்ம பக்கத்துல உட்காந்துக்கிட்டு நம்மளை சகிப்பு தன்மையோட நடக்க வைக்கிறாங்களே அப்படின்றது வந்து பலருக்கு ஒரு அயற்சியை தருவதாக மாறி இருக்கிறது அதுவே வந்து ஒரு பிரச்சனைன்னு நினைக்கிறேன் இரண்டாவது இந்த தேவையற்ற கருத்துக்கள் அப்படின்றது நாளைக்கு இதை எடுத்துக்கிட்டு யாராவது ஒரு மாநில அரசு கிளம்புவோம் இப்போ உத்தரகாண்ட்ல யூனிஃபார்ம் சிவில் கோட் அமைப்படுத்துறேன்னு கிளம்புற மாதிரி நாளைக்கு யாராவது ஒருத்தம் கிளம்புவான் இது தேவையில்லாத சர்ச்சைகளை உருவாக்குது இது தேவையில்லாத பிரச்சனைகளை உருவாக்குது சமூகத்துல பதற்றத்தை உருவாக்குது சமூக பதற்றத்தை தணிப்பதுதான் கோர்ட்டினுடைய வேலையை தவிர உருவாக்குவது அல்ல அப்படி உருவாக்கும் வேலை அவர்கள் செய்கிறார்கள் அப்படின்னா அவர்கள் தங்களை சுயபரிசோதனை செய்து கொள்ள வேண்டும் முதல்ல ஜட்ஜ்மெண்டை தாண்டி பேசுறது அப்படின்றத முதல்ல நிப்பாட்டி வைக்கணும் தேவையில்லாம இந்த விஷயங்களை எல்லாம் பேசுறது அப்படின்றது வந்து ரொம்ப பெரிய பிரச்சனை கீழ ஒருத்தர் கேள்வி கேட்டிருக்கிறாரு அரசு நிறுவனங்கள் எல்லாம் தனியாருக்கு கொடுத்து விட்டு இடஒதுக்கீட்டால் என்ன பயன் நல்ல கேள்வி நம்ம வந்து தனியாருக்கு தனியார் துறையில இடஒதுக்கீடுன்றத கேட்டுக்கிட்டு இருக்கிறோம் அது என்னமோ நம்ம அவன் அப்ப காசை கேட்கிற மாதிரி வந்து நம்ம எல்லாம் குற்ற உணர்ச்சிக்கு ஆளாயிரும் தனியாருன்னு வரும் பொழுது அவங்கள்ட்ட போய் இடஒதுக்கீடுன்னு நம்ம கேட்கறதை வந்து ஏதோ ஒரு பெரிய குற்ற செயல ஈடுபடுற மாதிரி நம்ம பூரா கூணி கூறியிருவோம் அப்படிலாம் தேவையில்லை இந்த நாட்டின் வளங்களை பயன்படுத்தி இந்த அரசு உருவாக்கி இருக்கிறது அதில் என்னுடைய பங்கு இருக்கிறது இந்த நாட்டின் வளங்களை பயன்படுத்தி இப்படி ஒரு தனியார் அமைப்பு உருவாகி இருக்கிறது அதில் எனக்கு பங்கு இருக்கிறது இந்த நாட்டின் குடிமகன் நான் இந்த இந்த காம்போசிஷன் எப்படி இருக்கணும் அப்படின்றத டிசைட் பண்ணுவதற்கான எல்லா அதிகாரமும் மக்களாகிய நமக்கு இருக்கிறது அரசாகிய நமக்கு இருக்கிறது அரசாகிய நமக்கும் அதுதான் இருக்கிறது இப்ப இது ரெண்டுமே நம்ம புரிஞ்சுக்கிட வேண்டிய ஒரு விஷயம் நம்ம வந்து அந்த இடத்துல குற்ற உணர்ச்சிக்காகியோ இல்ல உங்க கம்பெனி நடத்த மாட்டாங்கன்னு சொல்லியோ ஒன்னும் இல்ல சைல்டு லேபர் அப்படின்றது வந்து ஒரு காலத்துல உலகம் ஏற்றுக்கொண்டதாக இருந்தது அதற்கு பிறகு அதை மாத்தினாங்க மாற்றிய பொழுது பலருக்கும் பயம் எங்க கம்பெனிகள் எல்லாம் ஸ்தம்பிச்சிருமோ அல்லது கம்பெனி எல்லாம் எதிர்ப்பு தெரிவிப்பாங்களோ பெண்கள் வந்து ஆண்களுக்கு நிகரான ஊதியம் அப்படின்றத வந்து சமூகம் ஏத்துக்கிடல எங்க அதை கேட்டோம்னா கம்பெனி எல்லாம் இழுத்து மூடிடுவாங்களோ கம்பெனி எல்லாம் ஸ்தம்பிச்சு போயிருமோ அப்படின்னு யோசிச்சாங்க அதை தாண்டி இன்னைக்கு அதை சாத்தியப்படுத்தி இருக்கு எப்படி சாத்தியப்பட்டு இருக்கு பலருடைய உயிர் தியாகத்தின் மூலமாக பலருடைய தொடர் போராட்டங்களின் மூலமாக அதை நம்ம சாத்தியப்படுத்தி இன்னைக்கு உருவாக்கி காட்டியிருக்கிறோம் அதே போல வந்து அஹ் மாற்றுத்திறனாளிகளை வந்து கம்பெனிக்குள்ள வந்து வாசல்ல கூட அனுமதிக்காத நிலை இருந்ததெல்லாம் இருந்திருக்கிறது இன்றைக்கு அது மாறி இருக்கிறது கம்பெனிஸ் வந்து குறைந்தபட்சம் ஒருவர் இருவரையாவது மாற்றுத்திறனாளிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் ஒரு டைவர்சிட்டி தேவை அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனிக்கு மாறி இருக்கிறார்கள் உண்மையிலேயே கம்பெனிஸுக்கு வந்து என்ன தேவை ப்ரொடக்டிவிட்டி தேவை டைவர்ஸ் இது வந்து உலகளவில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு தீரி தான் இந்த தீரிய அவங்க ஏத்துக்கட மறுக்க போறதெல்லாம் கிடையாது இது ரெண்டுக்கு இடையிலிருந்து இதை வந்து கெடுத்து விட வேண்டும் இது நடந்து விடக்கூடாது அப்படின்னு சில பாலிசி மேக்கர்ஸ் லெவல்ல வந்து சில விஷயங்கள் நடக்கிறது அதை உடைத்து விட்டால் தனியார் துறையிலும் இடஒதுக்கீடு சாத்தியம்தான் தனியாருக்கு மாறினாலும் அல்லது புதிய தனியார் நிறுவனங்கள் வந்தாலும் அங்கு இடஒதுக்கீடு என்பது பின்பற்றப்பட வேண்டும் என்ன பிரச்சனை அப்படின்னா தமிழ்நாடு மட்டும் அதை செய்ய முன் வருது அப்படின்னா அது அந்த இடத்துல உடைப்பை ஏற்படுத்தும் இங்க எல்லாம் சொல்றாங்க இப்ப நம்ம வேற ஸ்டேட்டுக்கு போயிருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வேற ஸ்டேட்டுக்கு போகலாம் ஆனா இந்தியா முழுக்க இது பாலிசியா வருதுமே அவன் எங்கேயும் போக முடியாது இவ்வளவு பெரிய மார்க்கெட்டை விட்டுட்டு அவன் எங்கேயும் போக மாட்டான் இங்க ஒரு பெரிய மார்க்கெட் இருக்கு கே பக்கத்துல சைனான்னு ஒரு பெரிய ஹப் இருக்கு இந்த ரெண்டையும் விட்டுட்டு அவன் எங்கேயும் போக மாட்டான் இந்த நூத்தி கோடி பேரும் இதே மாதிரி மண் சரிந்து எல்லா பேரும் சாகுற வரையில் இது ஒரு மார்க்கெட் இந்த மார்க்கெட்டை எக்ஸ்பிளர் பண்றதுக்கு அவன் இருப்பான் அப்படி பண்ணும்போது அதுல எங்களுக்கு ஒரு பங்கை கொடுத்துனேன் ரிசர்வேஷன் பேர்ல அப்படின்றதுதான் நம்முடைய கோரிக்கை அதை அவர்கள் செய்ய வேண்டிய நெருக்கடி என்பது ஒன்றிய அரசாங்கத்திடமிருந்து உருவாக்கப்பட வேண்டும் முக்கியமான விஷயத்தையும் குறிப்பிட்டிருக்கீங்க தனியார் துறையில வந்து இடஒதுக்கீடு ஏன் முக்கியம் அப்படிங்கறதும் பலரும் புரிந்து கொள்வதற்கு உங்களுடைய பேச்சு உதவியா இருக்கும் நான் நம்புறேன் உங்களுடைய நேரத்திற்கு மிக்க நன்றி தொடர் பல செய்திகளுக்கும் உங்களுடைய ஆழமான கருத்துக்களை பதிவு பண்ணியிருக்கீங்க நேர்களுக்கும் மிக்க நன்றி நாளை காலை மீண்டும் இதை மனித மனித நன்றி நன்றி தொடர் E